நாலு பேர் அரைக்குறையா உடுத்து போனா அதுக்கு மேல கண்டு கண்டு பழகினா இதுதானே நார்மல் ட்ரெஸ் என்றுவார்கள். அதுதானே this is reality, இப்படித்தானேப்பா, இதுதானே நேச்சுரல் நேச்சர், இதுதானே என்றுவாங்க. உங்க பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்காத என்ன படிக்கணும், அதுல நான் நிறையவே நிக்கிறேன். நீ ரொம்ப படிக்கணும் என்பதில் ரெண்டாவது கருத்து இல்லை, அந்த துறையில் உள்ளவன் நான். பிள்ளைகளை படிக்க வைக்கணும் என்பதில் அந்த துறையில் உள்ளவன். அதை தாண்டி கொண்டிருக்கிறது பிள்ளைகளுக்கு ஒழுக்க மனுஷன் நிக்கணும். அவன் நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமான மனிதனாக நிக்கணும். அந்த பாடத்தை கணித பாடத்தை படி படி என்றோம், படிக்கணும் நான் இல்லைன்னு சொல்லல. விஞ்ஞானம் படி படி என்றோம். அதுக்கு முன்னாடி அஹ்லாக்க படிச்சிருக்கணும். உம்மாண்டா யார், வாப்பாண்டா யார் படிச்சிருக்கணும். இஸ்லாம் சொல்லுகிற அந்த கொள்கைகளை படிச்சிருக்கணும். தாய்மார்களே, நைனே, ஓ மாஷா அல்லாஹ், நைனே 3A, ஓ டாக்டர் ஆயிட்டாரு, வேலை இல்ல. இதா கொழும்பு கேம்பஸ்ல பாஞ்சு செத்து போன ஒரு பொம்பளை புள்ள. என்ன அடே கேம்பஸுக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு போறா லேசா? மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போன பெண்ணுக்கு உலக வாழ்க்கை தெரியாது, பாஞ்சு குதிச்சு சாகுறா. மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி எதுக்கு சாகுறா, ஏன் சாகுறா? கவலை தாங்க தெரியல. கவலை தாங்க உலகத்திலே ஸ்கூல் போகாது, எழுத படிக்க தெரியாத பெருமானாருக்கு திருக்குர்ஆன் வழிகாட்டுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுறான். உலகத்திலே ஆகப்பெரிய கவலை ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துச்சு. தாங்கலையா? செத்து போனாங்களா? நீ உன் படிப்பு அதெல்லாம் செய்யலையே. பெருமானார் கையில குழந்தை மவுத். ரசூலுல்லாஹ்க்கு 3 ஆம்பளை புள்ள, மக்கால 2 கிடைச்சு. மவுத் மவுத்தானே எப்படி இருக்கும்? 4 பேர் உங்களை வந்து ஆறுதல் படுத்துவாங்க, இல்ல அல்லாஹ் தருவான் பொறுங்க. புள்ள மௌத்தான, அதுவும் ஆம்பளை வாரிசு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புள்ள மௌத்தான நேரம் கல்பு எப்படி இருக்கும்? உங்க கையில குழந்தை, பக்கத்துல ஒருத்தன் மௌத்தா இருக்குது, பக்கத்து ஒருத்தன் வந்து வேணும் வேணும் இவனுக்கெல்லாம், இவன் புள்ளையெல்லாம் செத்தே போகணும், வாரிசே இல்லாதவன் எப்படி இருக்கும்? உங்க பக்கத்துல உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குழந்தை மௌத்துன்னு நிற்கிறார்கள். அபூ லஹப் சொன்னான், அப்தர் முஹம்மது, முஹம்மது வாரிசற்று போயிட்டாரு. கை அவன் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு கல்பு நொந்து போன நேரம் அந்த கல்பை இன்னும் நோவிச்சு அப்படி இருக்கும். வலக்கது நஅலமு அன்னக யதீகு சதுருக் பிமா யகூலூன். நபி அவர்கள் பேசுவதால் உங்க கல்பு நெருக்கடியாக்குது, ரொம்ப கஷ்டப்படுது, எங்களுக்கு தெரியும் நபியே. வலக்கது நஅலமு அன்னக யதீகு சதுருக் பிமா யகூலூன். அவங்க பேசுவதால் உங்க கல்பு இறுகுது, வருத்தப்படுகிறது. அதுக்காக வேண்டி இவங்கெல்லாம் பேசாம நிப்பாட்டவா? அப்படி செய்ய மாட்டேன் நபியே, உங்களை காட்டணும் நீங்க யாருண்டு. ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக, தஸ்பீஹ் பண்ணுங்க. வகும் மின சாஜிதீன், சஜிதாவுல உள்ளவங்களோட சேருங்க. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், அல்லாஹ்வை வணங்குங்க, அதாவது மௌத்து வரைக்கும் அல்லாஹ்வை வணங்குங்கள், அந்த இபாதத்தில் இருங்க, அந்த கவலையை போக்கும் என்று சொல்லி கொடுத்தாங்க. இளைஞர்களுக்கு கவலை வருவதான், காதல் ஃபெயிலியரான். சின்னத்துல கவலையை போக்குற மருந்து என்ன? படம் சொல்லி கொடுத்த மருந்து ஆல்கஹால், படம் சொல்லி கொடுத்த மருந்து ட்ரக்ஸ், தாயும் தகப்பனும் சொல்லி கொடுக்கிற மருந்து தஸ்பீஹ், சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹ்ண்டா என்ன? வீட்டுக்கு வர்ற புள்ளைக்கு ஸ்கூல்ல ஒன்று சரின்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுமா, மாஷா அல்லாஹ் சொல்லுமா, இன்ஷா அல்லாஹ் சொல்லுமா? இவைகளை படித்து கொடுத்திருந்தால் சின்ன சின்ன கவலைகள், காதல் தோல்வியாம், சிகரெட் குடிச்சாராம், கேஜி அடிச்சாராம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். இந்த பிள்ளைகளுக்கு சின்னத்தில இருந்து நாம் சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோம். உங்க பிள்ளைக்கு கதாநாயகராக தலைவராக பெருமானாரை ஆக்கணும், பெருமானாரை பத்தி நிறைய பேசணும். இந்த படங்கள் கிட்டையும் நிக்காது, இந்த ஆபாச காட்சிகள் கிட்டையும் நிக்காது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குல்லுக்கும் ராயின், இதுதான் ஆக டேஞ்சர். பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் மறுமை நாள் அல்லாஹ் QR கோடுக்கு பெட்ரோல் அடிச்சிங்களான்னு கேட்க மாட்டானா? ஓஹோ, பிஸ்ஸா ஹட் ஹலாலா ஹராமான்னு பார்த்து சாப்பிட போனியான்னு கேட்க மாட்டானா? மேக்டொனால்ட்ஸ்ல ஒரு பர்கர் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டானா? என்ன கேட்பானான்னு தெரியுமா? பிள்ளைகளை அல்லாஹ் தந்தது கிஃப்டா. ரப்பனா, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வயஹபு லிமன் யஷாஉ இனாசா. நான் உங்களுக்கு பிள்ளை பொம்பளை புள்ளைய தந்தேன்னு சொல்லல, ஆம்பளை புள்ளைய தந்தேன்னு சொல்ல, கிஃப்டா தந்தேன். அந்த புள்ளையோடைய உங்க லைஃப், நீங்க எதுக்கோ இளைஞர்கள் அங்க நடப்பாங்க இங்க நடப்பாங்க, ஒரு போக்கு கடையில இருந்து பேசுவாங்க, ஒரு வீடு கட்டணும் என்ற ஃபீலிங் வராது. கையில ஒரு குழந்தையும் அந்த புள்ள முகத்தையும் கண்ட பிறகு தன் நண்பர் மறந்து, உலகம் மறந்து, புள்ளையோட கொஞ்சி அந்த புள்ளைக்கு எப்படி ஒரு பெட்ரூம் செய்யறது, அந்த புள்ளைக்கு எப்படி அந்த கிச்சனை செய்யறது, தான் வாழல, தான் இருக்கிற ஊடு ஓடிச்சு, ஆனா என் புள்ள நல்ல வாழணும் என்பதற்காக வேண்டிய அந்த இளைஞன் தகப்பனா மாறினத்துக்கு பிறகு அந்த சிந்தனைகள் மாறும். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு கிஃப்டா தந்தோம் பிள்ளைகளை, கிஃப்ட் இது, நான் தந்தேன் என்று சொல்லல, கிஃப்டா தந்தன்றான். கிஃப்டா தந்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? குல்லுக்கும் ராயின், இது எல்லாம் தந்ததுக்கு பிறகு மறுமை நாள்.